Hi friends, welcome to Vasantham vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி ஒத்தை இதழ் பாரிஜாதங்க. இந்த பாரிஜாதம் பூ அவ்வளோ பூ பூத்துருக்குங்க, அவ்வளோ வாசனைங்க. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, நான் வாங்கி வச்சு வாங்கும் போதே வந்து எனக்கு பெரிய செடியை அமுச்சு விட்டாங்க. ஒரு ஹால் ஹைட்டுக்கு வச்சு வந்துச்சு இந்த செடி. அதனால் நான் இப்போ ஒரு பெரிய கண்டெய்னர்லேயே இறக்கி விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா இது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. ஏன்னா பூவே ரொம்ப பூக்கவே இல்லைங்க, ஒன்று ரெண்டு பூக்கும் அவ்வளோதான். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா இந்த செடியில் ஒரு நூறு பூக்கு மேலே பூத்துருக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா அப்பப்போ நான் எடுத்துடுவேன் சாமிக்கு போடுறதுக்கோசரம். ஒரே டைம்லேயே நம்மளுக்கு ஒரு இருபது முப்பது பூக்கு அறுவடை கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பூக்கள் நம்ம அந்த செடியில் இருக்குதுன்னு. அவ்வளோ பூக்களுங்க, அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஒரு சங்கு சக்கரம் போல் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு விரியும் போது வந்து லைட் ஒயிட் கலரில் வரும் மொட்டுக்கள், அப்புறம் லைட் எல்லோவாக இருக்கும். மறுநாள் பார்த்திங்கன்னா நல்ல எல்லோவாக மாறுங்க. இது மூணு நாள் மூணு நாள் ஒரு ஒரு கலராக மாறி இது லாஸ்ட்டில் எல்லோ கலராக ஆகும். அதனுடைய காம்பு நல்லா நீட்டமாக இருக்குங்க. இந்த மர மல்லின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதனுடைய காம்பு போல் இருக்குது அதை நம்ம அமைப்பு. நாங்கள் சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில் மரம் மரத்தில் வந்து மல்லி ஒன்று பூக்கும், பயங்கர வாசனை வரும். இதனுடைய வாசனை எப்படி இருக்குதுன்னா, நம்ம சம்பங்கி இருக்குது பார்த்திங்களா, வெள்ளை சம்பங்கி, கிழங்குகள் முறியும் வருமே, அந்த சம்பங்கி வாசனை வருதுங்க. அந்த பூ பூத்துருக்கா இந்த பூ பூத்துருக்கான்னு தெரியல, அவ்வளோ வாசனை, நல்ல வாசனை, நிறைய பூ பூக்குதுங்க. கண்டிப்பாக இந்த செடி கிடைச்சா வாங்கி வைங்க. எனக்கு வந்து ரொம்ப ஆசையாயிடுச்சு. அவ்வளோ பூங்க வந்துட்டே இருக்குது பூவு. எப்படியும் ஒரு நூறு பூக்கு மேலே தாங்க பூத்துருக்கும் இந்த வாட்டி. அவ்வளோ பூ பூக்கள். மெயின்டெனன்ஸ் நான் ஒன்றுமே பண்ணல. எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி என்ன மெயின்டைன் பண்ணுறீங்க, இவ்வளோ பூ பூத்துருக்கு இவ்வளோ பூத்துருக்கேன். பெரிய கண்டெய்னர், பெரிய செடியாக இருந்ததுனால நிறைய மொட்டுங்கள் கொத்து கொத்தா கொத்து கொத்தா வச்சுருக்குது. நானே அவ்வளோ ஆச்சரியப்பட்டேன். நான் பார்ப்பேன் நர்சரிஸ்லாம் பார்க்கும்போது, என்னடா நம்ம பெரிய செடியாக வச்சுருக்கோம் பூவே இல்லை, ஆனால் நம்ம வீட்டில் பூவே பூக்க மாட்டேங்குது, இங்கே மட்டும் இவ்வளோ சின்ன செடியிலே இவ்வளோ பூ பூத்துருக்குன்னு ஆச்சரியப்பட்டிருக்கேன். இப்போ பூத்த ஒன்றை தாங்க பார்த்தேன். நிஜமாகவே எல்லார் வீட்லேயும் வாங்கி வைக்கக்கூடிய செடிங்க இது. ஒன்று ரெண்டு பூக்க மாட்டுது, நம்மளுக்கு கண்டிப்பாக ஐம்பது பூக்கள் மேலே கொடுக்கும். மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குங்க, நிறைய மொட்டு வைக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. சாமிக்கு பாரிஜாதம் ஏர்வையான பூ, அதில் இந்த ஒத்த இதழ் பாரிஜாதம் ரொம்ப ஏர்வையானது. இது வாஸ்து செடியினும் ஒரு யூடியூப்பில் நான் பார்த்தது தாங்க, எனக்கு தெரியாது. உண்மையிலேயே வாசனை உள்ள செடிகள் எல்லாமே வந்து ரொம்ப சாமிக்கும் வேர்வை, நம்ம மனதுக்கும் இதுவாக இருக்குல்ல. வாசனையை முகரும் போதே அவ்வளோ ஒரு நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அந்த மாதிரி ஒரு செடியாக தான் நான் இதை பார்க்குறேன். நல்லாவே வருது. எல்லோரும் வாங்கி வச்சு ட்ரை பண்ணுங்கள். வாங்குறது பெரிய செடியாக வாங்க. உண்மையிலேயே நான் வந்து கேபிஎஸ் நர்சரியில் வாங்கினேன். அப்போ அவனை திட்டிகிட்டே தான் இருந்தேன், என்னப்பா இவ்வளோ பெரிய செடி கொடுத்துட்டியேப்பா அப்படின்னு. பார்த்தா உண்மையிலேயே அவர் நல்லது தான் பண்ணியிருக்காரு. அதனால் எவ்வளோ பெரிய நிறைய பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. பெரிய செடியாக இருக்கணும். ஏன்னா குட்டி செடியாக இருந்தால் கூட அவ்வளோ சீக்கிரம் க்ரோ ஆகிறதுக்கு லேட் ஆகும்ல. இது பெருசாக கொடுத்ததுனால ஒரு நாள் பூவே இவ்வளோ பூ பாருங்கள்.
பூத்துருக்கு. அழகாக இருக்குது அந்த மஞ்சள் கலரு. இன்னொரு நாள் மறுநாள் இவ்வளோ பூ பூத்துதுங்க. ரெண்டு நாள் பூ வந்து நான் இதை காமிச்சிருப்பேன். இது அதுக்கு மறுநாள் இவ்வளோ பூங்க. நம்மளுக்கு பூக்கள் வந்து தொடர்ந்து எவ்வளோ எவ்வளோ பூக்கள், அதனால தான் சொன்னேன் ஐம்பதுல நூற்றுக்கு மேலே பூக்கள் இந்த பூ கொடுக்குது. இதுக்கு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எதுவும் வரதில்லைங்க. லோ மெயின்டெனன்ஸ்லேயே நல்லாவே பூக்குது. எல்லோரும் வாங்கி வச்சு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாருக்கும் ஈஸியாக வளரக்கூடியது. எல்லோரும் வாங்குங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.